வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த சீசனுக்கு மழை குளிருக்கு ஏற்ற மாதிரி ஒரு வெண்பொங்கல் சாம்பார், அதுவும் பருப்பே சேர்க்காத வெண்பொங்கலும் பருப்பு சேர்க்காத சாம்பாரும் செய்ய போகிறோம். மிக சுவையாக இருக்கும். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. நான் இன்றைக்கி ஒரு மூணு தக்காளி போல் எடுத்து நறுக்கி வச்சுருக்கிறேன். ஒரு கப்பு போல் சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கிறேன். ஒரு ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு. இதெல்லாம் நான் சின்ன ப்ரெஷர் குக்கரில் சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள், இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து ஒரு ஒரு கப்பு போல் தண்ணீர் சேர்த்து நாம் ஒரு மூணுலேருந்து நாலு விசில் விட்டு எடுத்துடலாம். இது உடனேவே வெந்துடும். நீங்கள் அப்படியே வேக வைக்கணுன்னா கூட அப்படியே வேக வைக்கணும், ப்ரெஷர் குக் பண்ணணும்னு கூட அவசியம் இல்லை. நல்லா சாஃப்டாக குக் ஆகிற வரைக்கும் நீங்கள் ஒரு ரெண்டு மூணு விசில் விட்டு எடுத்துருங்க. நான் ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துட்டேன் நான். பாருங்கள், நல்லா சாஃப்டாக குக் ஆகிடுச்சு. இந்த தண்ணியை நாம் வடித்து எடுத்துடலாம். இந்த தண்ணியை வடிச்சிட்டு இதை கரண்டியை வச்சு நல்லா அப்படியே கடைஞ்சிருங்க. இதை நல்லா அப்படியே குழையெல்லாம் கடைய வேண்டாம், மிக்சி ஜாரில் போட்டெல்லாம் அடிச்சிட வேண்டாம். சும்மா கரண்டியை வச்சு அப்படியே மேஷ் பண்ணி விடுங்க. அங்கங்கே திரி திரியாக வெங்காயம் தக்காளி தெரியணும். அப்படி இருந்தால் தான் அது நல்லா சுவையாக இருக்கும். இப்போ இந்த வடித்த தண்ணியுமே அதிலே சேர்த்துடலாம். நாம் சேர்த்து கலந்து இதை ஒரு பக்கம் வச்சுருங்க. நான் இப்போ இன்னொரு ப்ரெஷர் குக்கர் சூடு பண்ணி அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் இல்லைன்னா நீங்கள் எண்ணெய் சேர்த்துக்கலாம், குக்கிங் ஆயில். ஒரு ஸ்பூன் மிளகு சேர்க்கிறேன், ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துட்றேன். இதில் ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்க்கலாம். அது கூட ஒரு துண்டு பட்டை உடச்சி சேர்த்துக்கோங்க. ஒரு ஒன்று இல்லைன்னா ரெண்டு லவங்கம் சேர்த்துக்கோங்க. இந்த பட்டை லவங்கம் சேர்க்கறதுனால இந்த வெண்பொங்கல் வந்துட்டு மசாலா வாசனை வருமோ அப்படின்னு நினைக்க தேவையில்லை. கண்டிப்பாக நீங்கள் செய்து முடித்ததுக்கப்புறமா அந்த மைல்டு ஃப்ளேவர் வந்து அவ்வளோ ஒரு மணமும் சுவையும் கொடுக்கும். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு துருவின இஞ்சி இல்லைன்னா பொடிசாக நறுக்கின இஞ்சி, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்து கலந்து விட்டுட்டு நான் ரேஷன் பச்சரிசி எடுத்துருக்கிறேன் ஒரு ஒன்றரை கப்பு. அதை நல்லா அலசி ஊற வச்சுருந்தேன், அதை நான் கலந்துக்கிட்டேன். நீங்கள் எந்த பச்சரிசியும் எடுக்கலாம், இல்லைன்னா பாஸ்மதி ரைஸும் எடுக்கலாம். இதை வந்து சிறுதானிய வகை குதிரைவாலி, சாமை, திணை இந்த மாதிரி குதிரைவாலி வரகரிசி வகையில் செய்தீங்கன்னா மிகச்சுவையாக இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் மில்லட்ஸ் யூஸ் பண்ணி தாராளமாக செய்யலாம் இந்த மெத்தடில், பருப்பு சேர்க்காம. தேவையான அளவுக்கு தண்ணீர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. உப்பு பதமாக சேருங்க. எப்போவுமே வெண்பொங்கல் சாம்பார் செய்யும் போது முடிந்த அளவுக்கு ஒரு கல் குறைவாக சேருங்க. அப்போ தான் அதை சேர்த்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நாலஞ்சு விசில் விட்டுடுங்க. இப்போ நான் ஒரு கப்பில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு எடுக்கிறேன். இந்த கடலை மாவு நம்ம சாம்பாருக்கு சேர்க்க போகிறோம். ஆனால் கடலை மாவு நிறையா சேர்க்கக்கூடாது. அதுதான் நம்ம வைக்க போகிற சாம்பாரோடைய டேஸ்ட்டையே நிர்ணயம் பண்ணும். அதை நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுக்கோங்க. கொஞ்சம் தண்ணியான தோசை மாவு அதையுமே நான் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ ஒரு வாணலி சூடு பண்ணி ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திங்கன்னா போதும். எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக கடுகு சேர்த்துருங்க. ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாய் விதை நீக்கிட்டு சேர்த்துருங்க தாளிக்கிறதுக்கு.
இது கூடவே சோம்பு ஒரு ஸ்பூன் நல்லா க்ரஷ் பண்ணி சேர்த்துருங்க. வெங்காயம் ஒரு அரை கப்பு போல் நறுக்கின வெங்காயம் சேர்த்துடலாம். நான் சின்ன வெங்காயமே சேர்க்கிறேன். வெங்காயம் சேர்த்து நல்லா ஒரு பாதி அளவுக்கு வதங்கட்டும். வதங்கினதும் இஞ்சி ஒரு ஸ்பூன் அளவுக்கு துருவின இல்லைன்னா நறுக்கின இஞ்சி, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து வெங்காயத்தை ஒரு முக்கால் பதம் நல்லா வதங்குற அளவுக்கு வதக்கிடுங்க. ஏற்கனவே தக்காளி எல்லாம் அவிச்சதுனால ஒரே ஒரு தக்காளி பொடிசாக நறுக்கிட்டு இல்லைன்னா கையில் கரைச்சிட்டு கூட நீங்கள் சேர்த்துடலாம். சேர்த்து இந்த தக்காளி நல்லா மசிகிற வரைக்கும் வதக்கி விட்டுடுங்க. இப்போ பாருங்கள், அப்படியே விட்டிங்கன்னா தக்காளி மசிஞ்சிடும். இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் சாம்பார் பொடி, கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள். சாம்பார் பொடி இல்லைன்னா நீங்கள் குழம்பு பொடி, எந்த குழம்பு பொடி இருக்குதோ சேர்த்துக்கலாம். இல்லை வெறும் மிளகாய் தூள் இருக்குது, வெறும் தனியாத்தூள் இருக்குதுன்னா அதுலேயுமே கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதை கிளறி விட்டு நாம் கடைஞ்சி வச்சுருக்கிற வெங்காயம் தக்காளியை இதில் சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா கிண்டி விட்டு போதுமான அளவுக்கு தண்ணீர் சேர்த்துருங்க. இதில் நான் நிறையா தண்ணீர் சேர்த்துட்டு நான் கடலை மாவு நிறையா சேர்க்கிறேன்னு சொன்னால் அந்த சுவை இருக்காது. அந்தந்த கன்சிஸ்டன்சிக்கு தேவையான அளவுக்கு தான் நாம் சேர்க்கணும். சேர்த்து நல்லா ஒரு கொதி விடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா ஒரு கொதி வந்துடுச்சு. இப்போ நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த கடலை மாவு கரைசல் சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு இல்லை மூணு ஸ்பூன் அளவுக்கு இந்த தோசை மாவு, தண்ணியான தோசை மாவு. ஹோட்டலில் மோஸ்ட்டாக சாம்பார் வைக்கும் போது இந்த தோசை மாவு கலப்பாங்க, இட்லி மாவு கலப்பாங்க. அது ஒரு நல்ல சுவை கொடுக்கும். இதை சேர்த்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. நீங்கள் அதிகமாக கடலை மாவெல்லாம் கலந்துட்டிங்கன்னா சாம்பார் ஆற ஆற அப்படியே ஒரு குழக்குழப்பு தன்மை வரும். அதோடைய சுவை வந்து கண்டிப்பாக நல்லா இருக்காது. குறைவாக சேர்க்கணும். கன்சிஸ்டன்சி ஆறினாலும் ஒரே மாதிரி அந்த லிக்விட் கன்சிஸ்டன்சி இருக்கணும். அதுதான் பர்ஃபெக்ட் சாம்பார். கொத்தமல்லி கொஞ்சம் நிறையா தூவலாம் இந்த சாம்பாருக்கு. தூவி நல்லா கலந்து விட்டுடுங்க. நல்ல மணமாக இருக்கும். இந்த லிக்விட் கன்சிஸ்டன்சியும் மாறாமல் இருக்கும். நீங்கள் மறுநாள் வரைக்கும் வச்சுருந்தாலும் சாம்பார் ஒன்றும் ஆகாது. இப்போ பாருங்கள், நமக்கு வெண்பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதை திறக்கும் போது கூட அந்த பட்டை லவங்க வாசனை சுத்தமாக வராது. கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி நல்லா மேஷ் பண்ணி எடுத்துருங்க. அந்த பட்டை லவங்கம் சேர்க்குறதோடைய அந்த லைட் ஃப்ளேவர் வந்து நம்ம சாம்பார் சாப்பிடும் போது அவ்வளோ ஒரு சுவை கொடுக்கும். சுட சுட வெண்பொங்கல் சாம்பார் ரெண்டுமே பருப்பு சேர்க்காமல் செய்திருக்கிறோம். இந்த மழை சீசனுக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு காம்போ இது. நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்சு, டின்னர் எந்த வேலைக்குனாலும் செய்து சாப்பிடலாம். செய்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.